நம்பினவங்க துரோகம் செஞ்சிட்டாங்களா? அன்பானவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்களா? மலை போல நம்பியிருந்தவங்க கை விட்டுட்டாங்களா? சொத்து சுகம் எல்லாம் போய் இப்போது ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கீங்களா? முருகனை நினைங்க. முருகனை நினைக்கிறதுக்கே ஒரு ஞானம் வேணும். முருகனை நம்ம நினச்சிட்டோம்னாலே அப்போறத்துலேருந்தே நம்ம முடிவு பண்ணிக்கணும். முருகனை நினச்ச அந்த கணத்துல இருந்தே நம்ம முடிவு பண்ணிக்கலாம். நம்ம வாழ்க்கை சீரும் சிறப்புமாக மாறப்போகுது, சீர்பட போகுது அப்படின்னு நம்ம நிச்சயமாக உணர்ந்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்க கெட்டதெல்லாம் நம்மளை விட்டு போகும். நல்லவங்க யார், கெட்டவங்க யார் நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு துரோகம் பண்ணுறாங்க, யார் நமக்கு உதவி பண்ணுறாங்கன்றதை கரெக்டாக காட்டி கொடுப்பாரு. நம்மளோட இருந்து எந்த கஷ்டத்துலையும் நம்மளை கைவிடாமல் காப்பாற்றுவார். நம்மளை வந்து கீழே தள்ளி அவங்க சிரித்து சந்தோஷப்படணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள நம்ம எதிர்க்கவே கீழே தள்ளுவார். நம்ம மேலே வருவோம். எப்படி மேலே வருவோம் நமக்கே புரியாது. ஆனால் எல்லா கதவும் அடைஞ்சாலும் முருகன் என்ற ஒரு வாச கதவு நமக்கு திறந்திருக்கும். அந்த ஒரு வாசல் நமக்கு சொர்க்க வாசல். அப்படி ஒரு வாசல் இருக்கும்போது எந்த வாசல் மூடினா என்ன, திறந்தா நமக்கு என்னங்க வந்துச்சு? நம்ம தலை நிமிர்ந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லி நம்ம வாழ்க்கையை தொடங்குவோம். நிச்சயமாக நம்ம மட்டும்தான் ஜெயிப்போம். முருகர் பக்தர்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி நிற்கிறது வேலவன், சக்தி வேலவன் நிற்கிறான். அதனால் நம்மளை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. வேலவன்கிட்ட எப்படியாப்பட்ட யாராக இருந்தாலும் அசுரர்கள் இருந்தாலும் தோற்று தான் போவாங்க. அன்புக்கு மட்டுமே முருகன் கட்டுப்படுவான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.